Welcome to Nive Kirishi channel. நம்ம சேனலை புதுசாக பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, என்னடா பிளாக் கவரை காட்டுறேன்னு நினைக்காதீங்க. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஆட்டு தலையோட கிரேவி தான் நாங்கள் பண்ண போகிறோம். ஸோ அதுக்கு ரெண்டு தலை வாங்கி நல்லா கட் பண்ணி வச்சுருக்கோம். ஓகேங்களா? ஸோ அதான் ஃபுல்லாக ரெடி பண்ணி உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணலான் இருக்கேன். ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு ஸ்டைலில் பண்ணுவாங்க. ஸோ நாங்கள் எப்படி பண்ணுறதை தான் இந்த வீடியோவில் ஃபுல்லாக நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ அதை பார்த்துட்டு எப்படி இருக்குன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ரெண்டு ஆட்டோட தலை. இது வந்து பார்த்திங்கன்னா எலும்பை மட்டும் ரிமூவ் பண்ணிவிட்டு கறியை மட்டும்தான் கிரேவிக்கு ரெடி ஆகிட்டுருக்கு. இதை வந்து பார்த்திங்கன்னா வாட்டரில் ஃபோர் ஆர் ஃபைவ் டைம்ஸ் நல்லா வாஷ் பண்ணிட்டோம்னா அந்த ஸ்மெல் எதுவுமே இருக்காது. ஓகேங்களா? இதை வந்து குக்கரில் நல்லா வேக வைக்கணும். இப்போ வந்து நம்ம குக்கரில் வேக வச்சுக்கலாம். இதில் வந்து நாங்கள் மசாலாவை ஆட் பண்ணி தான் நாங்கள் குக்கரில் வேக வைப்போம். இந்த மசாலா பார்த்திங்கன்னா டூ டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கோம். தேவைப்பட்ட காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் பண்ணிக்கலாம். இந்த மசாலா வந்து பார்த்திங்கன்னா நாங்களே தான் பண்ணினது. ஸோ லிங்க்கை வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா கிரேவிக்கு என்னென்ன தேவைன்றதை நம்ம பார்த்துக்கலாம். கட் பண்ண வெங்காயம், தக்காளி, பூண்டு, இஞ்சி பூண்டில் சீரகமும் நம்ம ஆட் பண்ணால் நமக்கு நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா தேங்காவை நல்லா அரைச்சி வச்சுக்கணும். இப்போ வந்து கிரேவிக்கான என்னென்ன போடுன்றது ரெடி ஆயிடுச்சு. அடுத்து வந்து நம்ம கிரேவி எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம் வாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா கடாயில் எண்ணெய் ஊற்றி தாளிக்கிறதுக்கு எல்லாமே போட்டு நல்லா தாளிச்சிட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தை வந்து நல்லா வதக்கிக்கணும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இஞ்சி பேஸ்ட்டு பூண்டு போட்டு நல்லா வதங்கிக்கணும். அது வதங்கினதுக்கப்புறம் ஆல்ரெடி நம்ம வந்து கறி வந்து குக்கரில் வெந்துருச்சு. பார்த்திங்கன்னா எவ்வளோ நல்லா வெந்திருக்குன்னு. அந்த மசாலா வந்து இந்த கறியில் மிக்ஸ் ஆனதுனால நல்லா கலர்ஃபுல்லாக வந்திருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வெங்காயமும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம அந்த வேக வச்ச கறியை வந்து இதில் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணணும். ஓகேங்களா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒவ்வொருத்தவங்க எப்படி பண்ணுவாங்கன்னு தெரியல, ஆனால் நாங்கள் இந்த மாதிரி தான் பண்ணுவோம். உங்கள் வீட்லேயும் இந்த மாதிரி பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகேங்களா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதை வந்து நல்லா வெங்காயம் அந்த இஞ்சி பேஸ்ட்டு பூண்டோடு இந்த கறியையும் நல்லா மிக்ஸ் பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்திங்கன்னா உங்களுக்கே தெரியும். ஆனால் வந்து கைவிடாமல் நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கணும். அப்படின்னா தான் அடி பிடிக்காமல் இருக்கும். ஓகேங்களா? அந்த வந்து கறி வந்து நல்லா சுருங்க சுருங்க நான் வந்து நம்ம கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். நாங்கள் வந்து பச்சை மிளகா வந்து மூணு சேர்த்துருக்கோம். ஸோ காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. அடுத்து பார்த்திங்கன்னா இதில் வந்து வாட்டருன்னு தனியாக ஆட் பண்ண தேவையில்லை. ஆல்ரெடி கறியிலேயே வெந்திருக்கும் இல்லைங்களா? ஸோ அந்த வாட்டரே இதில் ஆட் பண்ணி நம்ம ஸ்டவ்வை வந்து கொஞ்சம் ஹையில் வச்சு நம்ம க்ளோஸ் பண்ணிக்கலாம். ஸோ அப்படின்னா தான் நல்லா வெந்துடும், சீக்கிரமாகவும் வேகும். ஓகேங்களா? இப்போ அஞ்சு நிமிஷம் கழித்து எடுத்து பார்த்தோன்னா நமக்கு நல்லா கொதிச்சிரும். ஓகேங்களா? ஸோ அப்போ வந்து நல்லா வந்து நம்ம கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். கிண்டி விட்டு அகைன் நம்ம வந்து க்ளோஸ் பண்ணிக்கலாம். ஸோ நல்லா வேகவும் நம்ம இது பண்ணிக்கலாம். இப்போ வந்து அரைச்சி வச்ச தக்காளியை வந்து இதில் நம்ம ஆட் பண்ணிக்கலாம்.
நெக்ஸ்ட்டு வந்து அரைச்சி வச்ச தேங்காவையும் நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கொதிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த கிரேவி வந்து நல்லா சுருங்க சுருங்க நல்லா வதக்கணும். அப்படின்னா தான் இதுக்கு நமக்கு நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து கிரேவி வந்து ஃபினிஷ் ஆயிடுச்சு, சாப்பிட்றதுக்கு ரெடி ஆயிடுச்சு. உங்கள் வீட்டில் இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். பாருங்கள் எவ்வளோ உங்களுக்கு கலர்ஃபுல்லாக இருக்குன்னு. நான் க்ளோஸ்அப்பில் காட்டுறேன். நல்லா வெந்திருக்கு, செம்ம டேஸ்டியாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்கள் வீட்டில் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். Okay friends, thank you for வாட்சிங். Bye bye.